ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து வெளியில் வந்தோம் ஒரு குட்டி விலாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எங்கள் ஏரியாவில் இருக்கிற Food Hub restaurant. இங்கே வந்துட்டு grill chicken தாங்க பயங்கர ஃபேமஸ்ஸு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய காமெடி ரீல்ஸ் இந்த மாதிரி விலாக்ஸ் எல்லாமே வந்து போட்டுட்ருக்கோம். ஓகே, இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இங்கே தான் வந்துட்டு grill chicken எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். இவங்ககிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு வந்து பில் பே பண்ண சொல்லுவாங்க. இதுதான் வந்துட்டு பில் கவுண்டர். இங்கே போய் பில்லு வந்து பே பண்ணுறோம். ஒரு grill chicken, அதாவது அந்த முழு கோழி வந்துட்டு 440 ரூபாய். இதை வந்துட்டு ஒரு 3 பேர் வந்து திருப்தியாக சாப்பிட்லாம். ஓகே, பில் பே பண்ணியாச்சு. அப்படியே வந்து எல்லாமே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெரைட்டி ஆஃப் சிக்கன்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. கபாப்லேருந்து லாலிபாப்லேருந்து எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு பிரியாணி, குஷ்கா, மட்டன் பிரியாணி எல்லாமே வந்துட்டு கிடைக்கும். கீ ரைஸ் வந்து சூப்பராக இருக்கும். Ghee rice and chicken or mutton கறி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். ஓகே, நம்ம கீழே வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். இப்போ மேலே தான் போய் உட்காந்து சாப்பிட போகிறோம். ஆர்டர் பண்ண ஐட்டம் வந்துட்டு மேலேயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஓகே, வாங்க மேலே போகலாம். மேலே போய் பார்த்தோம் அப்படின்னம்னா ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். ஆனால் நாங்கள் போன டைம் வந்து ஒரு 6 o'clock அந்த மாதிரி போனோம். பட் ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. இங்கே தான் வந்துட்டு ஆர்டர் பண்ண ஃபுட் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. இங்கேருந்து நம்ம ஏதாவது ஒரு சீட்டில் போய் உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அங்கே வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும்தான் இருந்தது நாங்கள் போனப்போ. ஓகே, எங்கே போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு உட்கார்ற இடத்த வந்து சூஸ் பண்ணோம். இது நம்ம முன்னாடியே உட்காந்தா நல்லா இருக்காது, உள்ளே தள்ளி போய் லாஸ்ட் சீட்டில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அதுக்குள்ளேயே வந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்ட ஐட்டம்ஸை வந்து சொல்லிவிட்டு சீட்டை வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தோம்னா சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. ஓகே, லாஸ்ட்டு சீட்டுக்கு வேணாம், அதுக்கு முன்னாடி சீட்டில் அங்கே தான் வந்து ஃபேன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காரலான்னு சொல்லிட்டு வந்து உட்காந்தோம். ஓகே, டேபிள் வந்து ரொம்பவே நீட்டாக இருந்தது. இந்த டேபிளில் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு water bottle, pepper and salt, tissue paper இதுதான் வந்து வச்சுருந்தாங்க. டேபிளும் வந்துட்டு ஓரளவுக்கு சூப்பராக நீட்டாக வந்து இருந்தது. அவர் வந்துட்டு 2 பிளேட்டு கொண்டு வந்து வச்சார். அதுக்கப்புறமா வாட்டர் பாட்டில் வந்து நாங்கள் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் அதுக்கு வந்து 20 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் சர்வர் வந்து கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. ஓகே, முழு கோழி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம டேபிளில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இதை வந்து பிச்சு எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு மயோனஸ் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அந்த புதினா சட்னி மாதிரி வந்து கொடுத்தாங்க. வெங்காயம், வெள்ளரிக்காய், ஒரு லெமன் வச்சு வந்து கொடுத்தாங்க. ஒரே தான் வந்து பிச்சதில் லெக் பீஸ் வந்து கைக்கு வந்துருச்சு. ஓகே, மயோனஸ் வந்து தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இது ரெண்டுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. மயோனஸ் வந்து ஸ்வீட் அண்ட் சால்ட்டாக இருக்கும். இது வந்து கார சட்னி மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ லெமனை வந்து அப்படியே மேலாப்பில் பிழிஞ்சு விட்டுட்டு இதெல்லாம் வந்து தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு டெக்கரேஷன் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஆனியன், அந்த வெள்ளரிக்காய் இது எல்லாத்தையுமே வந்து மேலாப்பில் வந்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்துட்டு லெக் பீஸை வந்து ஒரே கடி கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைனீஸை தொட்டு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் வந்துட்டு ஒரு வாட்டி இந்த சைடு வந்தீங்க அப்படின்னம்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதேமாரி இந்த ஒரு முழு கோழியை வந்துட்டு 2 பேர்னாலலாம் சாப்பிட முடியாது. கண்டிப்பாக ஒரு 3 பேர் இருந்தால் தான் ஆளுக்கு பாதி பாதி வச்சு சாப்பிட முடியும். இது வந்து நாங்கள் 2 பேர் வந்தோம் ரெஸ்டாரண்ட்டுக்கு. ஸோ எவ்வளோ சாப்பிட முடியுதோ அவ்வளோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தோம். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் கட் பண்ணாமையே வந்துட்டு வாங்கினோம். முழு கோழி அப்படியே கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாகவே வந்து பிளேட்டில் வச்சுட்டோம். ஆனால் இதை வந்து கொஞ்சம் பிக்கிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் வந்து 2 பேரும் இழுத்து அதை வந்து ஆளுக்கு ஒரு லெக் பீஸ் மாதிரி எடுத்துக்கிட்டோம். அப்படியே வந்துட்டு இன்னொரு பிளேட்டில் ஒரே தட்டில் வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலும்பெல்லாம் போடுறதுக்கு இன்னொரு பிளேட்டை வந்து எடுத்துகிட்டு இதை வந்து பிக்க முடியல. இருந்தாலும் 2 பேர் வந்து பிச்சு இழுத்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் மேலாப்பில் இருந்த தோலை மட்டும் பிச்சு வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். சர்வர்கிட்ட வந்துட்டு அதை கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவர் நாங்கள் கட் பண்ணி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. கத்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஃபஸ்ட்டே கட் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார். நாங்கள் தான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அதனால் மறுபடியும் கேட்டதுக்கு அவர் வந்து கட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு வந்து கொஞ்சம் கோவமாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளே வந்து அதை பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து முடிஞ்ச அளவுக்கு பிச்சு பிச்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா வந்துட்டு வெறும் தோலாக வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லை. அதனால் ரெண்டாக வந்து வகுந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இழு இழுத்தோம். அது வந்து ரெண்டாக பிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அதவே வந்து மறுபடியும் வச்சு சாப்பிட்டுட்டு அந்த சர்வர் வந்து எங்களுக்கு கத்தியும் கொடுக்கல. இந்த பக்கமே அடுத்து வந்து அவர் வரவே இல்லை. என்னடா இவங்க இப்படி உட்காந்து சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இஷ்டத்துக்கு கேட்டாங்க, இவங்க இஷ்டத்துக்கு கட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டு திரும்ப கூப்பிட்டது கூட வரமாட்டேன்றாரு. அதனால் நாங்களே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டோம். ரொம்பவே வந்து சொல்லவே வார்த்தை இல்லை, அந்தளவுக்கு திரும்ப திரும்ப வந்து சொல்லிகிட்டு இருக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ஆனாலும் வந்துட்டு ரொம்ப ஒரு முழு கோழி இல்லையா, ரொம்ப இருந்தது. இதை வந்துட்டு சாப்பிட முடியாமல் வந்து சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் போயிட்டோம். அதுக்கப்புறமா 400 ரூபாய் போட்டு வாங்கியிருக்கோம் இல்லையா, ஸோ காலி பண்ணியே ஆகணும். இந்த ஒரு ஃபேமிலி மட்டும்தான் ஃபஸ்ட்டு உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறமா டைம் ஆக ஆக ஒரு ஒரு ஃபேமிலியாக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா பேர் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டு எல்லா எலும்பையும் வந்து இன்னொரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் மைனஸ் வந்து பத்தலை, காலி ஆயிடுச்சு. அந்த பிரதரை கூப்பிட்டு வந்துட்டு மைனஸ் கேட்டது கூட அவர் லேட்டாக தான் கொண்டு வந்து கொடுத்தாரு. ஏன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணி கொடுக்க சொன்னதுக்கு அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் கேட்கல. அதனால் மறுபடியும் நம்ம கூப்பிட்றதுக்கு வந்து அவர் ஒரு மாதிரி டிலே பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு. இருந்தாலும் நல்லா சர்வ் பண்ணார்.
எதுவுமே வந்துட்டு சொல்கிற அளவுக்கு இல்லை. கேட்டோன்னே கொஞ்சம் டிலே பண்ணி லேட்டாக கொண்டு வந்து கொடுத்தாரு. அதனால வந்துட்டு இன்னொரு டப்பாவை வாங்கி மைனஸ் எல்லாம் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம். முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறமா சாப்பிட முடியாமல் இதை வந்து பேக் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை கூப்பிட்டு பேக் பண்ணி கொடுக்க சொல்லிட்டோம். அதில் வந்து ஒரு ஹாஃப் தான் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். பேலன்ஸ் இருக்க ஹாஃபை வந்துட்டு பேக் பண்ணியாச்சு. அவர் வந்து பேக் பண்ணிகிட்ருக்காரு. இதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பசங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம், நாங்களாக தான் வந்து வந்திருந்தோம். 6 o'clock மேலே ஆனதுக்கப்புறமா தான் ஒவ்வொருத்தவங்களாம் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து காலியாக இருந்த ரெஸ்டாரண்ட் சீட்டெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து ஃபில் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து பேக் பண்ண சொல்லி கொடுத்தோம் இல்லைங்களா, அவர் வந்துட்டு பேக் பண்ணி எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. பேக்கிங்கும் வந்து சூப்பராக பண்ணியிருந்தார். ஆனால் அதுக்குள்ளே வந்து மைனஸ் வைக்கல. மெயினாக வந்து மைனஸ் வைப்பாருன்னு சொல்லி தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் வைக்கல. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டு போட்ட எல்லா தட்டையும் வந்து கிளியராக எடுத்து வச்சுட்டு அப்படியே போட்டால் ஒரு மாதிரி டீசெண்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்து வச்சுட்டோம். முடிச்சுட்டு போய் ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிவிட்டு கையெல்லாம் டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சிட்டு கொடுத்த பார்சலை வந்து எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ grill chicken வந்து ரொம்பவே எம்மியாக இருந்தது. நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு விலாகில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.